பெண்களோட பொருளாதார வளர்ச்சிக்கு நமது திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா நமது துணை முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு அப்புறம் பல்வேறு முன்னெடுப்புகளை வந்து சிறப்பாக எடுத்துட்டு இருக்காங்க. இது குறித்து விரிவாக பேசுவதற்காக நம்மிடையே தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் திருமிகு ஸ்ரேயா பி சிங் IAS அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். நமது துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி STALIN அவர்கள் பொறுப்பேற்றதற்கு அப்புறமாக மகளிரோட மேம்பாட்டுக்கு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்துட்டு இருக்காங்க. இது குறித்த விரிவான விவரம்.
மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மகளிருக்குமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் வந்து முக்கியமாக துணை முதலமைச்சர் எங்களோட துறையிலோட அமைச்சராக வந்த பிறகு பெண்களுக்காக எஸ்பெஷலி வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்துறதில் வந்து ஸ்பெஷாலிட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ சார் வந்து எங்களுக்கு முதல்ல ஒரு ரிவ்யூ பண்ணும்போது எப்படி வந்து திட்டங்கள் இன்றைக்கி செயல்பட்டுட்டு இருக்குது, இதில் வந்து எப்படியெல்லாம் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம், இந்த கொஞ்சம் நாளைக்குள்ளேயே வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் இவ்வளோ வளர்ச்சிங்கிறது கட்டாயம் கொண்டு வரணுங்கிறது தான் வந்து சாரோட நோக்கமாக இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க குழுவை செயல்படுத்த வைக்கிறது, நீங்கள் இன்றைக்கி குழுவாக இயங்காமலே இருக்காங்கங்கிற மாதிரி இருந்தால் இருக்கிறவங்கள செயல்படுத்தி வைக்கணும். செயல்படுத்தப்பட்ட குழுக்களுக்கு வந்து தேவையாக இருக்கக்கூடிய அனைத்து நிதிகள், அந்த நிதிங்கிற மாதிரி இருக்கிறது வந்து அவங்களோட வறுமை ஒழிப்பிற்கான நிதி, அவங்களோட பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான நிதிகள், அவங்களோட செலவுகளுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அவங்க பண்ணக்கூடிய என்டர்பிரைசஸ் எப்படிங்கிற மாதிரி இருக்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எப்படி திட்டங்களை வந்து வகுத்து வைக்கலாங்கிற மாதிரி இருக்கிறதே வந்து கூர்மையாக பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதிலே வந்து ஒவ்வொரு இப்போ வந்து ஒரு குழு இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து ஃபார்மிங் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏதாவது வந்து பொருளாதாரத்தில் வந்து மேம்படுத்தணும்னா அவங்க செய்யக்கூடிய பொருளை மதிப்பு கூட்டல் எப்படி செய்யலாம், இல்லை அவங்க வந்து பண்ணக்கூடிய இன்னைக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு லேண்டை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய பொருளை விற்பனை செய்யறதில் வந்து நம்ம எப்படி வந்து பண்ணலாம், அது பேக்கிங்லேருந்து பண்ணி அவங்கள சந்தைப்படுத்துறதுலேருந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து எப்படி நம்ம பண்ணணுங்கிற மாதிரி இருக்கிறதுல ஸ்பெஷலி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒவ்வொரு குழுக்களையும் நாங்கள் செயல்படுத்தும் போதே வந்து அவங்க பண்ணக்கூடிய வேலை என்ன, புதுசாக ஒரு வேலையிலோ இல்லை புதுசாக ஒரு திட்டத்துக்குள்ளே கொண்டு போகாமலே இன்னைக்கு அவங்க வந்து இருக்கக்கூடிய வேலை என்ன, பண்ணிட்டு இருக்கக்கூடியது என்ன, அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி திட்டங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு குழு வந்து அவங்க வந்து விளைச்சல் செய்கிறாங்க, நெல் பண்ணுறாங்க, இல்லை ஹனிபியோட தேன் எடுக்கிறாங்கங்கிற மாதிரி இருந்தால் இன்னும் வந்து அதை எப்படி அதிகரிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எப்படி பாட்லிங் பண்ணலாம், எப்படி பேக்கிங் பண்ணலாம், அவங்க பண்ணக்கூடியதை வந்து எப்படி வந்து ஏற்றிக்கலாம், அதுவும் இல்லாமல் இந்த இதை திருப்பி அவங்களோட சந்தைப்படுத்துதல் பண்ணுறதுக்காக நிறைய வந்து ஸ்கீம்ஸ், மதி எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோருங்கிற மாதிரி நாங்கள் இப்போ வச்சுருக்கோம். அது இல்லாமலே பூமாலை வணிக மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூமாலை வணிக வளாகங்கள் வந்து அந்த மாவட்டத்தை சார்ந்த பெண்கள் வந்து செய்யக்கூடிய தயாரிப்பு பொருட்களை அவங்க வந்து விற்பனை செய்யலாம். அதுவும் இல்லாமலே இந்த பூமாலை வணிக வளாகங்கள் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய மதி எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் அப்படின்னு நாங்கள் இப்போ வச்சுருக்கோம். இந்த மதி எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோருக்கு கொண்டு வந்து மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்டங்களில் இருந்து இருக்கக்கூடிய பொருளை மாநிலம் மொத்தமாகவும் இந்த மாநிலத்திலிருந்து அடுத்த மாநிலங்களுக்கு கொண்டு போகிறதுக்கும் இன்னைக்கு சொன்னால் பொருளை வந்து எடுத்து மாநிலங்களை தாண்டி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டிங் செய்கிறதுக்கும் எப்படி கொண்டு போகலாங்கிற அளவுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு திட்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து இதுக்காக அவங்க அந்த மாவட்டத்திலே வந்து அவங்களுக்கு வந்து மதி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற மாதிரி வண்டிகள் தயார் பண்ணி கொடுத்து அதுக்குள்ளே அவங்களோட தயாரிக்கக்கூடிய பொருட்களை அவங்க கொண்டு போய் வித்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது பண்ணியிருக்கோம். தயாரிப்பு பொருட்களை எப்படி அவங்க வந்து பேக் பண்ணணும், பிராண்ட் பண்ணணும், எப்படி வந்து அது விற்கணும், அவங்களோட விலை மதிப்பு எப்படி நிர்ணயிக்கலாங்கிறதும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களோட பொருளை வந்து வணிகப்படுத்துறதுக்கான, சந்தைப்படுத்துறதுக்கான டிஃப்ரெண்ட் அவென்யூஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய டிஃப்ரெண்ட் மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸுங்கிற மாதிரி இருக்கிறது பண்ணுறாங்க. இங்கே இருந்து மட்டும் இல்லை, அவங்கள கூட்டி ஈவன் இன்னைக்கு வந்து பார்த்தா நம்மளோட சுயதுக்குழு மக்கள் எல்லாமே வந்து ஃப்ளைட்லேயே ஏறி டெல்லி வரைக்கும் போய் தங்களோட பொருட்களை விற்கிறதுக்குங்கிற மாதிரி இருக்கிறதுல போயிட்டு வராங்க. அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப ஒரு இதாக இருக்காங்க. இந்த நம்ம பொருளாதாரத்தை வளர்ச்சிங்கிறது சொல்கிறது பெண்களோட பொருளாதாரம் சொல்லும்போது சந்தைப்படுத்துறதும் அவங்களோட பொருளை விற்கிறதும் மட்டும் கிடையாது, மற்ற விதமான அவங்களோட வளர்ச்சியும் வந்து இதோட சேர்ந்து தேவையாக இருக்குது. அதனால் எஸ்பெஷலி வந்து பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து பாலின குற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இன்னொரு இடத்துக்கு போய் இல்லைங்க இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனில் அங்கே போய் அவங்க சொல்கிறதுக்கு விட அவங்களோட பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பாலின வள மையங்கள்ங்கிற மாதிரி இருக்கிறது இன்றைக்கி நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். அது இந்த 4 வருஷத்துல தான் வந்து அந்த பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பாலின வள மையங்கள்ங்கிற மாதிரி இருக்கிறது உங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இருக்கக்கூடிய ஒரு சென்டர். அந்த பாலின வள மையத்தில் வந்து உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வன்மைகளோ இல்லை பாலினங்கள் குற்றங்களை பற்றி நீங்கள் போய் சொல்லிக்கலாம். அதுக்கு தீர்ப்பு எப்படி காணலாம் அப்படிங்கிறதுக்காக கவுன்சிலர்ஸ்லேருந்து, போலீஸ்லேருந்து, சோஷியல் WELFARE ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே இருந்து அவங்களுக்கு அதுக்கான ஒரு முயற்சியும் எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதும் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடு சேர்ந்து மகளிர் சுய குழுக்களில் பெண்களில் மட்டும் நாங்கள் நிறுத்தலை, பெண்களோட சேர்ந்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட குழந்தைகள், அது ஆண்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும், அவங்களுக்கும் வந்து தேவையாக இருக்கக்கூடிய அத்தனை இதையும் வந்து இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்மளோட சமூகத்தில் வந்து நிறைய பார்க்கக்கூடிய போதை ஒழிப்பு அப்படிங்கிறதுக்காக அதுக்கான ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ் இந்த வாட்டி எடுத்திருக்கோம். அதுவும் இல்லாமல் பெண்களுக்காக மாதவிடாய் காலங்களில் பார்க்க வேண்டிய சுகாதார இனங்கள் என்ன அப்படிங்கிறதும் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எஸ்பெஷலி சார் வந்த பிறகு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதுக்காக தனியாக ப்ரோக்ராம்ஸுங்கிற மாதிரி பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் ஐ மீன் மகளிர் சுய குழுவோட ஐ மீன் மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு கோடி இல்லை 10 கோடி 50 கோடின்னு சொல்லிட்டு இருந்தக்கூடிய சேல்ஸை நாங்கள் இன்னைக்கு வந்து சார் எஸ்பெஷலி எஃபர்ட்ஸ் எடுத்த பிறகு இந்த வருடம் மட்டும் வந்து நாங்கள் 300 கோடி அளவில் வந்து அவங்களோட பொருளை வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க.
சமீபத்தில் நமது துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி STALIN அவர்கள் வந்து மின்மதி செயலி 2.0 அப்படிங்கிற செயலியை வந்து மகளிரோட பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய அம்சங்கள் என்னென்ன?
minmathi 2.0 செயலிங்கிறது சொல்லக்கூடியது வந்து மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலமாக கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் ஒருங்கிணைந்து மக்கள் முன்னாடி கொண்டு வர்றதுக்கான ஒரு செயலி. ஸோ இந்த செயலியிலால அவங்க வந்து என்னென்ன திட்டங்கள் நாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து அவங்களோட குழு என்ன, குழுவோட வளர்ச்சிக்கு என்ன எடுக்கலாம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம இப்போ சொல்லக்கூடிய மாதவிடாய் சுகாதார ட்ரைனிங், இல்லை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய போதை ஒழிப்பு ட்ரைனிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது, இல்லை அவங்க ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுக்காக தயார்படுத்தியிருக்கக்கூடிய IEC awareness programs அப்படின்னு சொல்லக்கூடியதோட இன்ட்ராக்டிவ் வீடியோஸாக நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். ஸோ பெண்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அந்த செயலி மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய அத்தனை ட்ரைனிங்ஸோட வீடியோஸும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் அன்றைக்கி ட்ரைனிங்கோட முடியலை, உங்களுக்கு இன்னும் தெரியணுங்கிற மாதிரி இருந்தால் அந்த செயலி கண்டிப்பாக உபயோகப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய அத்தனை இதையும் வந்து தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு செயலி செஞ்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தில் கீழே வரக்கூடிய அத்தனை ஸ்கீம்ஸோடையும் ஒருங்கிணைந்தது. ஸோ இன்றைக்கி நாங்கள் ட்ரைனிங்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்டில் எடுத்துகிட்டு இருக்கோங்கிற மாதிரி இருந்தால் இங்கே இருந்தே ஒரு ஆஃபீஸ்லேருந்து அந்த ட்ரைனிங் போட்டிருக்காங்கிறது பார்த்துக்கலாம். ட்ரைனிங்கில் அட்டன் பண்ணக்கூடியவங்க யாருன்னு பார்த்துக்கலாம். அவங்கக்கிட்ட இங்கே இருந்த ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து இன்ட்ராக்ஷன் பண்ணோன்னா இன்ட்ராக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக மக்களுக்கு புரிய அளவில் வந்து அரசாங்க திட்டங்களை வந்து செயல்படுத்துவது எப்படி, அரசாங்க திட்டங்கள் என்னென்ன இருக்குங்கிறது அவங்களுக்கு எடுத்து கொண்டு போகிறதுக்காக செஞ்சிருக்கக்கூடிய ஒரு செயலி தான் minmathi 2.0.
அதே மாதிரி இந்த ஆண்டு 2025-26 பட்ஜெட்ல வந்து மேலும் 10,000 புதிய சுய உதவி குழுக்கள் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இது வந்து எதிர்காலத்துல இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், எதிர்காலத்துல இதனுடைய நலத்திட்டங்கள்லாம் எப்படி செயல்படுத்தப்படும்?
ரீசெண்ட்லி வந்து எங்களுக்கு நடந்த ஒரு நல்ல ஒரு இவெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது வந்து ஃபுட் எக்ஸ்போ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. துணை முதலமைச்சரோட இதனால சென்னை வந்து டிசம்பர் மாதத்தில் நடந்தது. ஸோ அந்த ஃபுட் எக்ஸ்போ பண்ணும்போது அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து வந்து பெண்கள் வந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட கதைன்னு சொன்னால், இது வரைக்கும் நான் வந்து என்னோட ஊரில் ஒரு 8 மணிக்கு அப்புறம் ஊரை விட்டே வெளியே போகலைங்கிற மாதிரி இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து சென்னை வரைக்கும் வந்து தனியாக நின்று, ஆண் துணை இல்லாமல், குடும்பத்தோட துணை இல்லாமல் தனியாக வந்து மகளிரோட ஒரு குழுவாக நின்று பிஸ்னஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கிட்ட பணமை சம்பாதிச்சு ஊருக்கு திரும்பி போகிறோம். அப்போது அவங்களுக்கு வரக்கூடிய தன்னிச்சையாக தன்னம்பிக்கையால் எதுவும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, அந்த உணர்ச்சி அந்த பெண்ணோட இல்லை அந்த மகளிரோட நிற்கக்கூடாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிரும் வந்து அந்த தன்னம்பிக்கையை வளரணும். அந்த வளரணுங்கிற மாதிரி இருந்தால் அந்த கதைகள் வந்து அனைவரும் வந்து தெரியணும். அதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறது தான் முற்றம் இதழுங்கிறது.
இந்த மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் மகளிர் சுய உதவி குழுக்களுக்காக வேறு ஏதேனும் நலத்திட்டங்கள் வந்து செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சொல்லும்போது எல்லாருமே ஒரு இத்தனை கோடி கடன் கொடுத்துருக்காங்கிறத தான் எப்போவுமே சொல்லுவாங்க. பட் அதை விட ஒரு மகளிரோட அனைத்து வகையான வளர்ச்சிக்குமான திட்டங்கள் வகுக்கக்கூடிய ஒரு மேம்பாடு நிறுவனம் இது வந்து. நீங்கள் உங்கள் இருக்கக்கூடிய ஒரு மகளிராக இருக்குங்கிற மாதிரி இருந்தால் உங்கள் சமையலிருந்து ஃபுட் எக்ஸ்போன்ஸ் போகும்போது உங்களோட சமையலை வந்து எப்படி பிஸ்னஸ் ஆக்கி கொண்டு வந்துடலான்னு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அதிலிருந்து உங்களுக்கு வந்து தேவையாக இருக்கக்கூடிய இன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்லேயும் வந்து குழந்தைகள் பண்ண இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு என்ன தீர்வுங்கிறது செய்ய கொடுக்கறதுக்கான ட்ரைனிங்ஸ் கொடுக்குறோம். அவங்கள குழுவாக ஃபார்ம் பண்ணுறாங்க. குழுவாக ஃபார்ம் பண்ணுற பிறகு எக்கனாமிக் அசிஸ்டண்ட்டுங்கிறது மட்டும் கிடையாது, அது இல்லாமலே வந்து சோஷியலி கூட அவங்கள அவேர்னஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தா எங்களுக்கே வந்து தெரியாமலே இருந்தது. பட் ஆனால் புது சட்டங்கள் இருக்கக்கூடியதோட அத்தனை பயிற்சியும் நாங்கள் வந்து இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ புது சட்டங்கள் என்ன இருக்குது, சட்டப்படி வந்து அவங்களால என்னென்ன வந்து எடுக்கலாங்கிறத அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள், இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியில் பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து எப்படி வந்து அதில் வந்து தாண்டி வரலாங்கிறதுக்கான பயிற்சிகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு குழுவாக சார்ந்து ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வறுமை ஒழிப்பு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, வறுமை ஒழிப்புக்கு தேவையான நிதி, பொருளாதாரத்துக்கு வந்து வளர்ச்சிக்கு தேவையான முதலீட்டு நிதி, அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பொருளாதார குழுவாக ஃபார்ம் பண்ணுறாங்கங்கிற மாதிரி இருந்தால் அவங்களோட வளர்ச்சிக்கு தேவையான ட்ரைனிங்ஸ் நீங்கள் உங்களோட ஊரிலே இருந்து இன்னைக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்கில் ஸ்கூல்ஸுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். உங்களோட ஊர்லேயே இருக்கக்கூடிய ஒரு 50 பெண்கள் 60 பெண்கள்ங்கிறதுக்கு அந்த ஊரிலே கொண்டு போய் பயிற்சிகள் கொடுக்கக்கூடிய கம்யூனிட்டி ஸ்கில் ஸ்கூல்ஸ். அதுக்கப்புறம் அந்த ஸ்கில்லிருந்து நீங்கள் தனியாக உங்களோட ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணணுன்னா அதுக்கு தேவையான நிதி. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு பொருள் தயாரிக்கிறாங்கன்னா அந்த பொருளோட தயாரிப்பில் இருக்கக்கூடியதை எப்படி விற்பனை செய்யலாங்கிறதுக்கான பயிற்சி, அந்த பொருளை மதிப்பீட்டு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக எப்படி மதிப்பு கூட்டலாம், அந்த மதிப்பு கூட்டுக்கு தேவையாக இருக்கக்கூடிய கருவிகள் என்ன, அதுக்கான உதவிகள், அதுக்கான பயிற்சிகள் அதையும் கொடுக்குறாங்க. இதில் நாங்கள் நிற்கலை, அந்த அவங்க செய்யக்கூடிய பொருளை வந்து சந்தைப்படுத்துறது எப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய இ-காமர்ஸ் வரைக்கும் எடுத்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த போன வருடம் மட்டுமே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 5900 பொருட்களை இ-காமர்ஸ்குள்ளே கொண்டு வந்து அதுக்கான ஸ்பெஷல் ப்ரோக்ராம் செஞ்சு அவங்க வந்து இ-காமர்ஸ்குள்ளே கொண்டு வந்து விற்கிறதுக்கான அசிஸ்டன்ஸும் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை பையர் செல்லர் மீட்டுங்கிறது ஸ்பெஷலி பண்ணிட்டு அவங்க அவங்களோட மாவட்டத்திலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலுமே இருக்கக்கூடிய பயர்ஸை நேரடியாக பார்த்து அவங்களுக்கே கொண்டு போய் சந்தைப்படுத்துறதுக்கான தேவைகளும் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு மதி பிராண்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சென்னையிலும் அனைத்து மாவட்டங்களும் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸை பார்த்து அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ளேயும் கொண்டு வந்து நாங்கள் அப்பார்ட்மெண்ட் பஸ்ஸாருங்கிற மாதிரியும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு புது திட்டமாக டிஎன் ரைஸ் திட்டத்தை கொண்டு வந்து சுயது குழுக்கள் மட்டும் கிடையாது, அனைத்து பெண்களும் வந்து நீங்கள் ஒரு பெண் நிறுவனராக இருந்தாங்கன்னா உங்கள் பெண் நிறுவனங்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய சந்தைப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல், மற்ற எக்கனாமிக் அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஒருங்கிணைந்து பண்ணுறதுக்காக டிஎன் ரைஸ் திட்டங்கிற மாதிரி இருக்கிறதும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு தேவையான அனைத்து விதமான வளர்ச்சிக்கும் மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் உடந்தையாக இருக்காங்கங்கிற மாதிரி இருக்கிறது இதை ஒரு எடுத்துக்காட்டுது.
கண்டிப்பாக நீங்க குறிப்பிட்டது மாதிரியே வந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அந்த பெண்களுக்கு வந்து அரசு தரப்புலேருந்து கடன் உதவியாக இருக்கட்டும், இல்லை வந்து மானிய உதவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வந்து உதவிகள் செய்யப்படுது. இதுல வந்து தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பயனாளிகள் இருக்கின்றனர்?
இன்னைக்கு தமிழ்நாட்டு ஒட்டுக்க வந்து எங்களுக்கு 4,76,000 குழுக்கள் இருக்காங்க. 4,76,000 குழுக்களில் வந்து 53 லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. இப்போ நாங்கள் சொல்லும்போது 53 லட்சத்தில் மேற்பட்ட குழு பெண்கள்னு சொல்லும்போது 53 லட்சத்தை சார்ந்த குடும்பங்கள் வந்து எங்களோட உறுப்பினர்களாக இருக்காங்கங்கிறதான் எடுத்து சொல்லணும். வந்து
இந்த ஆண்டு பட்ஜெட்ல வந்து மகளிர் சுய உதவி குழுக்களோட மேலும் வந்து 10,000 மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து உருவாக்கப்படணும்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. இதனுடைய வளர்ச்சி என்பது எதிர்காலத்துல எந்த மாதிரி இருக்கும்?
இப்போ எதிர்க்க 10,000 புது சுயது குழுக்கள்னு சொல்லும்போது நீங்க ஒரு சுயது குழுன்னு சொல்லும்போது 20 பெண்களை கொண்ட குழுக்கள், 10,000 சுயது குழுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 2 லட்சம் வந்து குடும்பங்களை நாங்கள் வந்து திருப்பியும் மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துக்குள்ள கொண்டு வர போறோம் அப்படிங்கிறது.
இவங்களோட ஐ மீன் சுய குழுக்களை குழுக்களாக கொண்டு வர்றது மட்டும் கிடையாது, குழுக்களாக கொண்டு வந்த பிறகு அவங்களுக்கு வந்து முதலீட்டு நிதியிலிருந்து சுழல் நிதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பெண்ணோடையும் அந்த குடும்பத்தோடையும் வளர்ச்சிக்காக. ஏன் மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சொல்லும்போது நான் மகளிரோட நிப்பாட்டலைன்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகளிர் வந்து வளர்ந்துடுச்சுன்னா அந்த குடும்பமே வளர முடியுங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. அதனால ஒரு 2 லட்சம் குடும்பங்களை வந்து எப்படி நம்ம வளர்த்துறாங்கிறதுக்கு தான் வந்து 10,000 குழுக்கள் நாங்கள் ஃபார்ம் பண்றோம். இன்னும் ஒரு வருஷம் தாண்டும் போது கண்டிப்பாக இந்த 2 லட்சம் குடும்பங்களும் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலீட்டு நிலைமையிலிருந்து, எக்கனாமிக் ஸ்டேட்டஸ்லேருந்து கண்டிப்பாக முன்னேறி இந்த அனைத்து மகளிரும் அவங்களோட குழுக்கள்ல இருந்து சேமிப்புகளை சார்த்து அவங்க குடும்பங்களை வளர்ச்சிக்காக முன் வர்றதுக்கான ஒரு மகளிர் சார்ந்த ஒரு 2 லட்சம் மகளிரை இது மூலமாக நாங்கள் வந்து தயார் செய்வோம். அதுவும் இல்லாமல் வந்து இந்த போன வருடங்கள் தான் நம்ம வந்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டங்கிறது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலமாக அந்த பள்ளியிலே வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களோட தாய்மார்களாக இருக்கக்கூடிய மகளிர் சுய குழுக்களுக்கு தான் வந்து நாங்கள் எங்களோட குழந்தைகளுக்காக இன்னைக்கு வந்து சமைச்சு அவங்கள வந்து ஊட்டிட்டு இருக்காங்க. ஸோ மகளிர் சுய குழுவாக இருந்து ஒரு தொழிலையும் செஞ்சு அந்த தொழிலோட தன்னோட பிள்ளைக்காக வந்து ஊட்டச்சத்தையும் உறுதி செய்யறதுக்கு இன்னைக்கு வந்து அந்த தாய் இருக்காங்கங்கிறது வந்து இந்த திட்டம். அதுவும் இல்லாமல் மகளிர் சுய குழுக்கள் தான் வந்து நம்மளோட WHVன்னு சொல்லக்கூடிய விமன் ஹெல்த் வாலண்டியர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. விமன் ஹெல்த் வாலண்டியர்ஸ் மூலமாக மக்களை தேடி மருத்துவம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் அனைத்து வீடுகளிலும் சேர்ந்து அவங்களுக்காக தேவையா இருக்கக்கூடிய மருத்துவ சேவைகள் கொடுக்கறதும், அவங்களுக்கு பிபி இதுங்கிற மாதிரி இருக்கக்கூடியதோட ஹைப்பர் டென்ஷனோட மெடிசன்ஸையும் கொடுக்கக்கூடியது மகளிர் சுய குழுக்கள் தான். ஸோ இதுவும் வந்து இன்னைக்கு வந்து மகளிர் சுய குழுக்கள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து பூங்காக்கள் வந்து நம்ம தயாரிக்கிறோம் அனைத்து மாவட்டங்களிலுமே. போன வருஷத்தில் மட்டுமே வந்து 50 பூங்காக்கள் வந்து மகளிர் சுய குழுக்கள் தான் பராமரிக்கிறாங்க. இந்த வருஷத்துல வந்து திருப்பியும் வந்து நாங்கள் ஒரு 50 பூங்காக்களை எடுத்து கொண்டு வரோம். ஸோ பூங்காக்களை பராமரிக்கிறதுக்கும் மகளிர் சுய குழுக்கள் கடந்து வராங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தா அனைத்து திட்டங்களிலும் எப்படி மகளிர் சுய குழுக்களை உள்ளே கொண்டு வந்து அவங்களோட பொருளாதார வளர்ச்சியில் அரசாங்கமே வந்து ஒரு பாகுபாடா இருக்கலாங்கிற மாதிரி நினைச்சு ஒவ்வொரு திட்டங்களையும் வந்து பண்ணிட்டு.
இந்த மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழே மகளிர் சுய உதவி குழுக்கள்ல மகளிர் வந்து அவங்களோட பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வகையில நிறைய தொழில்கள் வந்து செய்து வராங்க. இந்த தொழில்கள்லாம் வந்து அரசின் சார்பில் இருந்து அவர்களுக்கு ஒதுக்கப்படுமா, இல்ல அவர்களோட சுய விருப்பத்தின் பேரில் வந்து ஒதுக்கப்படுமா?
இல்லை, அவங்க ஐ மீன் பெண்கள் இல்லை மகளிர் வந்து இன்னைக்கு எந்த துறையில் வந்து அவங்க செயல்பட்டுருக்குமோ, நீங்கள் வந்து கிருஷி விவசாயம் பண்ணுறாங்கன்னா விவசாயத்தை சார்ந்த என்ன தேவைகள்ங்கிறத அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சின்ன நிறுவனம் வச்சுருக்காங்க, அந்த நிறுவனத்தை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த நிறுவனத்துக்கு தேவையாக இருக்கக்கூடிய திட்டங்களை கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன திட்டங்கள் இல்லை என்ன செயல்கள் வந்து இன்னைக்கு வந்து மகளிர் இருந்துட்டு இருக்குமோ அதே துறையில் சார்ந்த திட்டங்களை வந்து அவங்களுக்கு எடுத்துக்கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து திட்டங்கள் செயல்படுத்தும் போதும் கூர்மையாக கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
இந்த மாதிரி மகளிரோட மேம்பாட்டுக்கு நமது திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை வந்து இன்னுமே எதிர்காலத்துல வச்சிருக்காங்க. எதிர்காலத்திலையும் இன்னும் மகளிருக்காக நிறைய திட்டங்கள் வந்து செயல்பாட்டிற்கு வரும்.